வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan, wellness coach. வாழைமரமா சாரக்கொம்பா? ஒரு வீடு பெரிய மாளிகை கட்டுறாங்க. இந்த மாளிகை கட்டுமானம் பண்ணும்போது நிறைய சார மரங்கள் தேவைப்பட்டது. அதனால் சாரக்கொம்பு லோடாக வந்து இறங்குது. அந்த வீடு அஸ்திவாரம் போட்டு படிப்படியாக படிப்படியாக அந்த வீட்டு வேலை நடக்குது. சாரம் கட்டி எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறாங்க. வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறாங்க. அந்த கிரகப்பிரவேசத்தப்போ அந்த சாரக்கொம்பெல்லாம் எடுத்து வீட்டோட பின்புறத்தில் ஒரு பக்கம் ஒரு பக்கமாக அடுக்கி வைக்கிறாங்க. ஏன்னா அடுத்த உபயோகத்துக்கு தேவையில்லையா, அடுக்கி வைக்கிறாங்க. அந்த பந்தல் போடுறாங்க. அந்த பந்தலுக்கு முன்னாடி அழகான வாழை மரம் ரெண்டை நட்டு அதில் மாலைகள்லாம் போட்டிருக்காங்க. அந்த மாலை போட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அங்கே வராங்க, விருந்தினர்லாம் வராங்க. வந்து பார்த்துட்டு வாழை மரத்தோட அழகு மாலை பார்த்து அங்கே முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போது அந்த வாழை மரத்துக்கு ஒரு எண்ணம் தோணுது, பாரு நமக்கு பாரு இவ்வளவு ஒரு புகழ், நமக்கு பாரு நமக்கு நம்ம கிட்ட பாரு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, அப்போ நம்ம தான் இதில் வலிமை பெரிய ஆளு, நம்ம தான் அப்படின்னு அது மனசுக்குள்ள தோணுது. அது உடனே சாரக்கொம்பை பார்த்து கேட்குது, அண்ணே நீங்கள் தான் முன்னாடி வந்தீங்க, இந்த வீடு கட்டுறதுக்கெல்லாம் நீங்கள் தான் இருந்தீங்க, நான் உங்களை பாருங்க ஓரமாக பின்னாடி போட்டாங்க, நான் பாருங்க நேற்று தான் வந்தேன், என்னை பாருங்க எவ்வளவு கம்பீரமாக முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க, மாலையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, சூப்பராக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்படி ஒரு கே கேவலமான ஒரு பார்வை பார்த்துச்சு. அதுக்கு சாரக்கொம்பு அமைதியாக இருந்துச்சு, எதுவுமே பேசலை. ரெண்டு நாள் கடந்து பார்க்கும்போது வாழை மரம் வாடி வதங்கி அழுகி போச்சு. அதை எடுத்து குப்பைத்தொட்டில் போட்டாங்க. சாரக்கொம்பை அங்கே இருந்து ஒரு லோடு ஏற்றி இன்னொரு அழகான ஒரு மாளிகை கட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்க, சாரக்கொம்பு புகழ் சந்தோஷம் தன்னை பாராட்டணும் அப்படிங்கிறத விட அடுத்தடுத்து அடுத்தடுத்த உருவாக்கத்துக்கு அடுத்தவர்கள் பயனுக்காக தொடர்ந்து திரும்ப திரும்ப பயன்படக்கூடிய விஷயத்தில் இருக்கிறதுனால அது சந்தோஷமா இருந்தது. அந்த வாழை மரம் கேட்டபோது கூட அது மன வருத்தப்படல. அதனால நம்ம இதுல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்பாரிசன் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ நான் எனக்கு ஒரு தகுதி இருக்கும், எனக்கு பக்கத்தில் இருக்கிற நபருக்கு ஒரு அவருக்கு ஒரு திறமை இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒரு திறமை இருக்கும். மனிதர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். யாரும் அடுத்தவங்களுடைய திறமையை குறைச்சி மதிப்பிடக்கூடாது, தகுதியை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஏன்னா யார் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வீழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா நமக்கு கிடைச்சது நம்ம உழைப்புக்கு கிடைச்சதுன்னு எடுத்துக்கிட்டு பக்கத்துல கிடைக்கலன்னா அவங்கள கம்பேர் பண்ணி நாம கிண்டலும் கேலியும் கூத்தும் பண்ணக்கூடாது. எப்பவுமே நம்ம விமர்சனங்கள் பண்ணக்கூடாது. யார் விமர்சனம் பண்ணாலும் நம்ம அதை கண்டுக்க கூடாது. அந்த மாதிரி மனநிலையில நீங்க இருந்துட்டீங்கன்னா நீங்க உங்களால நிறைய பேர் பயனுற்றதாக தான் இருக்கணும். நமக்கு பெருமை கிடைக்கிறது முக்கியம் இல்லை, நம்மளால நிறைய பேர் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சு அந்த மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா, அதுதான் அற்புதம். அதனால நீங்க எந்த வேலை செஞ்சாலும் மற்றவர்கள் மனம் வருந்தாத மாதிரி மற்றவர்கள் பயன்படுற மாதிரி வேலைகளை செய்யுங்க. ஏன்னா வாழை மரமும் அற்புதமான விஷயம் தான். வாழை மரம் தப்பு இல்லை, அது மங்களகரமா கொண்டு வந்து வீட்டு முன்னாடி பண்ணாங்க. ஆனா அதோடைய தன்மை அதுதான். ரெண்டு நாள் மூணு நாள் அது அழிஞ்சிரும். ஆனா சார மரம் ஸ்டாண்டர்டா இருக்கும், ரொம்ப காலத்துக்கு தாங்கும். ஆனா அது பாருங்க கம்பேரிசன் பண்ணுச்சு. So no comparison. நீங்கன்னா நீங்க தான், ஒருத்தர் தான் வாழ்க்கையில. உங்களுக்கு என்ன தகுதியோ அதை உயர்த்துறதுக்கான வேலைகளை செய்யுங்க, சக்சஸ்ஃபுல்லா இருங்க.